கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்மவா கிரந்தத்துல எல்லாம் நிறைய சொல்லி வச்சிருப்பா, யோகம்னே சொல்லி வச்சிருப்பா. கர்மத்துக்கு ஒரு யோகம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பகவத்கீதையை படிச்சீங்கன்னா அதில் சமத்தர் பல விதமாக பேசி வச்சிருப்பா. துவைதி, அத்வைதி, விசிஷ்டா அத்வைதின்லாம் குழப்பறதுக்குன்னே குழம்பு வச்சிருக்காவோ. ஆமாம், நீங்கள் குருமா எடுத்து சாப்பிடாம ஒரு குழம்பை சாப்பிட்டுருந்தீங்கன்னா பாவம், நீங்கள் பேசாக நீங்கள் புரியாமல் போயிட்டேன். கர்மா அப்படின்னா செயல், கர்மா என்றால் செயல், நடப்பது செயல். நடக்கும்போது நான் இடது பக்கம் தான் நடக்கணும். ஒரு ஒரு வாகனம் ஓட்டுறேன் அப்படின்னா நான் எந்த பக்கம் தான் ஓட்டணும்? இடது பக்கம் ஓட்டணுன்றது விதி. வண்டி ஓட்டுறது கர்மா. இடது பக்கம் தான் ஓட்டணுன்றது விதி. புரிஞ்சிச்சா? இப்போ என்ன வித்தியாசம் இருக்குது? இப்போது நீங்கள் ஒன் வே போகிறீங்க, அங்கே என்ன பண்ணணும்? ஒன்றை புரிஞ்சு வச்சு தான் நினச்சிட்டு பச்சு விட்டுக்கு கேடுக்கிட்டு போயிட்டீங்கன்னா கேவலமாயிட்டீங்கன்னு அர்த்தம். அது கேவல சிந்தனையாயிடும். நான் பிராமணன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான்னா அவன் தான் வந்து சூத்திரன். ஏன் சூத்திரத்துக்கு அடிமையாயிட்டவன். மனு சொன்ன சூத்திரத்துக்கு அடிமையாயிட்டான்னா அவன் யார்? அவன் தன்னை என்னன்னு சொல்லிப்பான்? பிராமணன். எவன் ஒருவன் தன்னை பிராமணன் அல்லது பாப்பான் அப்படின்னு சொல்லிக்கொள்கிறானோ அவன் யார்? அவன் அவளுக்கு அது புரிய முடியாது. அஸ்தி ஆற்றுல கரைக்கும் நாராயணா, அவளுக்கு என்ன புரியல? ஒருவர் தன் ஜாதி பேர் சொன்னால் அவர் யார்? அவர் யார்? அவர் ஏன் சூத்திரத்தை என்ன பண்ணுவார்? விதியை ஏற்றுக்கொண்டவர். அவருக்கு மதி வேலை செய்யாது. அவர் என்ன செய்யாது? மதி வேலை செய்யாது. விதி ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துல என்ன, விதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டியதல்ல. எங்கே என்ன ரூல்னு அப்பப்போ கேட்கணும். நான் இடது பக்கம் தான் போவேன் பேஷா அப்படின்ட்டு லண்டனில் போய் இறங்கி போனேன்னா உங்கள் கதை கந்தல். ஏன்னா என்னோடய விதின்னு உங்கள் விதி இல்லை, இது உங்கள் தலையெழுத்து இல்லை. அங்கே ஒரு விதி, அங்கே ஒரு தலையெழுத்து இருக்குது. சிவயோகி கிட்ட வரணும்னா ஒரு விதி தலையெழுத்துன்னு ஒன்று இருக்கும். அவள் திடீர்னு எதனா ஒன்று பேசுவா, முகத்துக்கு நேராக பார்த்துட்டு ஓத்தா அப்படின்னு சொல்லிடுவா. ஆமாம், நீங்கள் சோகமாயிடுவீங்க. நாராயணா, புரியுதா உங்களுக்கு? இந்த அபிஷ்டு எப்போனா எந்த வார்த்தைனா எப்படின்னா எடுத்துன்னு வந்து போட்டுரும். ஃப்ளேவர் இல்லைன்னு உடனே உடனே அதுக்கு ஒரு உற்சாகமாகி நாராயணா அந்த வார்த்தையை, அந்த பீப் வார்த்தையை சொல்லிடும். புரியுதா விதி நான் என்னன்னு? விதியை என் விருப்பத்துக்கு நான் என்ன பண்ணிக்க முடியும்? நான் விதியை ச விதியையே வர வகுக்க முடிந்தவன் அப்படின்னு உணர்றவா தான் பிராமணா. நான் விதியை வகுக்க வல்லவன் அப்படின்னு உணர்றவன் தான் பிராமணவா. பிறந்ததுனால பிராமணன் சொன்னால் அவனை விட ஒரு சூத்ரா இல்லவே இல்லை, அவ சூத்ரா. ம் நீங்கள் சூத்ரான்னு நினச்சிடக்கூடாது.
நான் சூத்ரா அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் சூத்ரா அப்படின்ட்டா நானா பண்ண முடியும்? நிறுத்தி படிச்சிட்டிங்கன்னா அர்த்தம் வேறமாக மாறிடும். நாராயணா புரிஞ்சுக்கோங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.